உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
Physical tension, financial tension, health tension, கடன்கார டென்ஷனில் தான் ஆரம்பிக்குது. வழக்கு, சண்டை, சச்சரவு வரும், எச்சரிக்கை. பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா உங்கள் மனைவி தாலியை கூட கொண்டு போய் அடமானம் போடுற அளவுக்கு பிரச்சனை வரும். நெஞ்ச சுற்றின பாம்பு, தூங்கினா கூட வந்து ஏதாவது தப்பு நடந்துருமா தப்பு நடந்துருமான்னு கற்பனை பண்ணியே துன்ப அனுபவத்தை அனுபவிக்க போகிறீங்க. பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தேவையில்லாத வந்து பெண் சபலம் வந்து அதனால் பொருள் இழப்பு, அவமானம், அசிங்கம் ஏற்பட காலம். ஆணுக்கும் உண்டு பெண்ணுக்கும் உண்டு, எல்லாருக்கும் இல்லை. அவங்க ஜாதகத்தில் ஏழாம் இடம் கெட்டு போயிருந்தால் உண்டு, நல்லா இருந்தால் இல்லை. அதை கொண்டாந்து காமிச்சாதான் சொல்ல முடியும். என்ன திடீர் யோகம் ஒன்று உண்டு. அந்த திடீர் யோகம் அஞ்சுன்ற தொகையில் வரும். ஐயாயிரம், ஐம்பதாயிரம், அஞ்சு லட்சம், அஞ்சு கோடி, ஐம்பது கோடி கூட வரலாம். மேலும் இந்த மாதம் நீங்கள் ஹெல்த்தில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். ஆமாம், வண்டி வாகன விபத்துக்களை ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் விருச்சிகா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை முதல் பதினைந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு mental tension, physical tension, financial tension, health tension, கடன்கார டென்ஷனில் தான் ஆரம்பிக்குது. ஆரம்பித்ததுக்கு அப்புறமா மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம் உடல் நலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். முட்டி, கணுக்கால், அந்த நீ ஜாயிண்ட் பெயின் வரும், எச்சரிக்கை.
வழக்கு, சண்டை, சச்சரவு வரும் எச்சரிக்கை. பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா உங்கள் மனைவி தாலியை கூட கொண்டு போய் அடமானம் போடுற அளவுக்கு பிரச்சனை வரும். உங்கள் பணம் எங்கேயோ லாக் ஆகிடும். இப்போவே நான் சொல்கிறேன், எச்சரிக்கையாக இருங்க. ரைட். பிறகு பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இந்த மாதம் நிறைவடையக்கூடிய காலகட்டம் வரையிலும் சொத்து பிரச்சனை, வீடு பிரச்சனை, தாய் பிரச்சனை, சுக பிரச்சனை, வாடகை வீடே பிரச்சனை, தங்குற இடமே பிரச்சனை, நெஞ்ச சுத்தின பாம்பு, தூங்கினா கூட வந்து ஏதாவது தப்பு நடந்துருமா தப்பு நடந்துருமான்னு கற்பனை பண்ணியே துன்ப அனுபவத்தை அனுபவிக்க போகிறீங்க பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம். பிறகு இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் தேவையில்லாத வந்து பெண் சபலம் வந்து அதனால் பொருள் இழப்பு, அவமானம், அசிங்கம் ஏற்பட காலம் இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா. பிறகு முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்படக்கூடிய காலகட்டம்
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
என்ன, ஒரு பெண்ணுக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புண்டு. சோரம் போகிறது, பிற பெண்ணுக்கு பெண்ணிடம் காம சுகம் அனுபவிப்பதற்காக போகிறதுக்கு அதிகாரம் உண்டு. ஆணுக்கும் உண்டு, பெண்ணுக்கும் உண்டு, எல்லாருக்கும் இல்லை. அவங்க ஜாதகத்தில் ஏழாம் இடம் கெட்டு போயிருந்தால் உண்டு, நல்லா இருந்தால் இல்லை. அதை கொண்டு வந்து காமிச்சாதான் சொல்ல முடியும். பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா தொழில் வளர்ச்சி, அப்புறமா வந்து உத்தியோக வளர்ச்சி, உத்தியோகத்தில் கொஞ்சம் நல்ல முன்னேற்றம், சம்பள உயர்வு எல்லாம் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் கிடைக்கும். அதன் பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி. தொழில் வளர்ச்சி வந்தாலும் பொருளாதார வளர்ச்சி வந்துடும், உத்தியோக வளர்ச்சி, சுயதொழில் வளர்ச்சி. ஆமாம், பழைய தொழிலை விட்டுட்டு புது தொழில் செய்கிறது, அதாவது பழைய வேலையை விட்டுட்டு புது வேலையில் போய் ஜாபு, பழைய கம்பெனியில் பேப்பரை போட்டுட்டு ரெண்டாவது கம்பெனியில் நியூ கம்பெனியில் ஜாயின் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய காலம்தான் ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம்.
கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே உங்களுடைய என்ன திடீர் யோகம் ஒன்று உண்டு. அந்த திடீர் யோகம் அஞ்சுன்ற தொகையில் வரும். ஐயாயிரம், ஐம்பதாயிரம், அஞ்சு லட்சம், அஞ்சு கோடி, ஐம்பது கோடி கூட வரலாம். அது உங்கள் ஜாதகத்தினுடைய வெயிட்டேஜை பொறுத்து இருக்கு. அதை கொண்டு வந்து காமிச்சாதான் சொல்ல முடியும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக பணவரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் நான் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான வைகாசி மாதத்திற்கான விருச்சிகார நண்பர்களுக்கு கடந்த நிகழ் எதிர்காலங்களை துல்லிதமாக தேதி மாத வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம். மேலும் இந்த மாதம் நீங்கள் ஹெல்த்தில் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். ஆமாம், வண்டி வாகன விபத்துக்களை ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். அதுக்கப்புறம் கடன் வகையில் கான்ஷியஸாக இருக்கணும். ஆமாம், உங்கள் பணத்தை வந்து எங்கேயோ கொடுத்து மோசம் போகிறதுக்கு, நம்பி மோசம் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள், எல்லாம் சந்திரமயம் அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.